வணக்கம்.
2008 में जिसमें दलाना।
பாட்டாளி கட்சி நிறுவனர் தலைவர் ராமதாஸ் அவர்களுக்கு அன்பான வேண்டுகோள். நீங்கள் தமிழக அரசியலில் நிறைய உழைத்திருக்கிறீர்கள். அனைத்து மக்களுக்கும் நீங்கள் பணி செய்திருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் 96இல் 1996இல் நீங்கள் கருணாநிதிக்கு 93 சீட்டும் உங்களுக்கு 22 எம்எல்ஏவும் காங்கிரஸுக்கு 34 எம்எல்ஏக்களும் 2006இல் வந்திருந்த போது கூட்டு மந்திரி சபை அமைக்கலாம் என்று காங்கிரஸ் கொடுத்த கோரிக்கையை நீங்கள் ஏற்றிருந்தால் கவர்னருக்கு நீங்கள் பூரண திமுக ஆதரவு கொடுக்காமல் இருந்திருந்தால் தமிழகத்திலே இன்று இந்த கேவலமான ஆட்சிகள் நடந்திருக்காது. நீங்கள் தான் கருணாநிதியை வளர்த்தீர்கள், திமுகவை வளர்த்தீர்கள், ஜெயலலிதாவையும் வளர்த்தீர்கள். இன்று இரு கட்சிகளும் தமிழகத்தில் அலங்கோலம் செய்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். நீங்கள் விவசாய மக்களுக்காக நிறைய டிவிகளிலே பணி செய்து கொண்டிருக்கிறீர்கள். வரும் ஈரோடு இடைத்தேர்தல் நடந்தால் எல்லோரையும் திமுக எதிர்க்கக்கூடியவர்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்து ஈரோட்டிலே ஒரு பொது வேட்பாளரை போட ஏற்பாடு செய்ய வேண்டும். அது விவசாய சங்கமாக இருந்தால் விவசாய சம்பந்தப்பட்ட வேட்பாளராக இருக்கலாம், வியாபாரியாக இருக்கலாம், படித்தவர்களாக இருக்கலாம். பொது வேட்பாளர் சுயேட்சையாக போட்டி போட்டு திமுகவை அங்கே தோற்கடிக்க வேண்டும் தேர்தல் நடந்தால். இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கவர்னர்களும் பிரதமர் அவர்களும் பிஜேபி அரசாங்கமும் பிஜேபியினுடைய மாநில தலைவர்கள், தொண்டர்கள் அனைவரும் இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று மத்திய ஆட்சியாளர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டும். கவர்னருக்கு நீங்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டும். கலைக்க வேண்டும் என்று சொன்னால் இடைநீக்கம் செய்ய வேண்டும். ஒரு 6 மாத காலத்துக்கு இடைநீக்கம் இந்த ஆட்சியை செய்வதற்கு திமுகவை எதிர்க்கிற கட்சிகள் அத்தனையும் ஒன்று சேர்ந்து கவர்னருக்கு ஆதரவு தர வேண்டும். பிஜேபியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் தமிழ்நாட்டில் நடக்கிற இத்தனை கூத்துகளையும் கேவலங்களையும் நீங்களெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். தமிழ்நாடு கஜானா காலியாகிவிட்டது என்று சொல்லுகிறார்கள். வரும் பொங்கலுக்கு 1000 ரூபாய் இல்லை என்று சொல்லுகிறார்கள். ஜிஎஸ்டியில் வரக்கூடிய 70% வருமானம் தமிழ்நாட்டுக்கு கிடைத்தும் 100க்கு 70 ரூபாய் கிடைக்கிறது. அதை ஊதாரி செலவு செய்கிறார்கள். வரும் தேர்தலுக்காக அதை பதுக்குகிறார்கள். வேலைவாய்ப்பு திட்டங்கள் என்ற பெயரில் தமிழ்நாடு அரசு பல இடங்களிலே பதுக்குகிறது. எந்த திட்டமும் சரியாக இல்லை. நீர்வள சட்டமும் எந்த திட்டமும் சரியாக செயல்படவில்லை. இப்பொழுது ஐயா ராமதாஸ் அவர்கள் தலைமை தாங்கி, ஒன்று, பூரண மதுவிலக்கை எப்படி எதிர்க்கலாம், 2, இந்த ஆட்சியை தமிழகத்தில் இருந்து இடைநீக்கம் செய்ய வேண்டும், அதற்கு கவர்னருக்கு எல்லோருமே ஆதரவு தர வேண்டும், கவர்னர் மத்திய சர்க்காரை வற்புறுத்த வேண்டும், நம்முடைய பிரதமர், நம்முடைய உள்துறை மந்திரி, பிஜேபி அரசாங்கம், தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்கள் அத்தனையும் ஒட்டுமொத்தமாக இந்த திமுக ஆட்சி இடைநீக்கம் செய்ய வேண்டும். செய்து கவர்னர் அவர்கள் தலைமையில் ஒரு அட்வைசர் கமிட்டி ஒரு 4 பேர் 5 பேர் போட்டு சீர்கெட்டு இருக்கிற தமிழகத்தை சீர்படுத்த வேண்டும். சட்டம் ஒழுங்கை சீர்படுத்த வேண்டும். பெண்கள் பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும்.
இங்கே இருக்கக்கூடிய நிர்மாண திட்டங்கள் அத்தனையும் சோர்வடைந்து விட்டது. உள்ளாட்சி துறை பூரா கொள்ளையடித்து கொண்டு இருக்கிறார்கள். ஐயா ராமதாஸ் அவர்கள் தமிழகம் முழுவதும் பஞ்சாயத்துகள் திட்டங்கள் எந்த திட்டமாக இருந்தாலும் அந்த இடத்திலே அந்த திட்டத்துக்குரிய விளம்பர பலகை வைக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். நீங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு இருக்கிறீர்கள், எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இப்பொழுது நிறைய மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடிப்பவர்கள் வந்து விட்டார்கள். ஒட்டுமொத்தமாக அனைத்து கட்சியிலும் இருக்கக்கூடிய ஒன்று சேர்ந்தால்தான் திமுகவினுடைய சர்வாதிகாரத்தை, தீவிரவாதத்தை, வன்முறையை எதிர்க்க முடியும். ஏனென்றால் அவர்கள் 50 கோடி 100 கோடி எல்லாம் ஒரு பாக்கெட் மணி மாதிரி சொல்லுகிறார்கள். அனைத்து கட்சியிலும் திமுக கட்சியில் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அவர்களை விட்டு விலகி வர வேண்டும். நாட்டு மக்களை பாருங்கள், தமிழ் மக்களை பாருங்கள். 8500 கோடி கடனில் இருக்கிறோம். 80 ஆண்டுக்கு 60,000 கோடி வட்டி கட்டுகிறோம். ஒரு மாதத்துக்கு 6,000 கோடி வட்டி கட்டுகிறோம். அரசாங்கம் திவாலாகி கொண்டிருக்கிறது. எந்த விதமான முதலீடும் செய்து அதில் வருமானம் வரவில்லை. இலவசங்களை கொடுத்து ஓட்டு வாங்க பார்க்கிறார்கள். ராமதாஸ் ஐயா அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும். கூட்டி வரும் தேர்தலில் ஈரோடு தேர்தலாக வந்தால் ஒரு சுயேட்சையாக ஒருவரை போட்டு திமுகவுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.